Dynamic of human self, Nafs, நம்மளுடைய நப்ஸ். இந்த நப்ஸ் வந்து ரெண்டு விதத்துல இந்த இடத்துல, ஒண்ணு ஹோல் நப்ஸ், நம்ம மொத்த நம்ம உடம்பே வந்து ஒரு நப்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அதுக்குள்ள நப்ஸ் ப்ராப்பர் இருக்கு, அப்புறம் கல்பு இருக்கு, ரூஹு இருக்கு, ஜிசம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்ப அந்த ஹோல் நப்ஸ் எடுத்துக்கும் போது அந்த ஹோல் நப்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே போன கிளாஸ் சொல்லியிருந்தோம். அதுல கதர் உடைய விஷயத்துல ஹோல் நப்ஸ் எப்படி இருக்கு, இக்தியாருடைய விஷயத்த ஃப்ரீ will விஷயத்துல எப்படி இருக்கு, சுய விருப்பம், மசூலியா அதாவது பர்சனாலிட்டி, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டியில எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்போ கதர்ன்னு சொன்னா டிவைன் டிகிரி, அதாவது அல்லாஹ்வுடைய விதி, தெய்வீக விதின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. Allah's knowledge and will encompass everything. அதுதான் போன கிளாஸ் சொன்னோம், ரப்புல் ஆலமீன். அதுதான் வந்து டிவைன் டிகிரியில கதருக்கு நம்ம ஒப்பாக தௌஹீதுல் ருபூபிய்யா சொன்னோம் நம்ம. அப்ப நம்ம தாட்ல என்னென்ன வருதோ இதெல்லாம் விதிப்படிதான் வருது. நம்ம பாவம் செய்யணும்னு நினைக்கிறதும் நல்லது செய்து நினைக்கிறதும் நம்மளுடைய மனதில வர்றது எண்ணங்கள் எல்லாமே விதியுடைய அடிப்படையில தான் வருது. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இஸ்லாமிய உளவியல்ல எந்த அளவு பகுப்பாய்வு செய்யப்படுதோ அந்த அளவு எந்த உளவியலும் செய்யப்படல. அதனால உளவியல் ஆசை இருக்கிறவங்க நான் எல்லாத்தையும் கேட்கக்கூடிய என்னன்னா, முதல் கொண்டு இஸ்லாமிய உளவியலை நீங்க பரிபூர்ணமா கத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு முன்னால எடுத்து வைக்கப்பட்ட அனைத்து உளவியலும் உங்களுக்கு புரியுறதுக்கு எளிதா. அழகான ஒரு விஷயத்த இஸ்லாம் வழிவகை கொடுத்திருக்கு. இது இல்லாத முறையில நம்ம உளவியல் கற்கும் பொழுது நம்மளுடைய நிலை சில சமயத்துல வழி தவறக்கூடிய நிலையில ஆகும். அது நூத்துக்கு நூறு உண்மை, அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு நிறைய உலமாக்கல் மார்க்கறிஞர்கள் உளவியல் பாடம் கற்பதை வெறு தடுக்கிறாங்க. அதாவது கற்க கூடாது, அதை வந்து படிக்க கூடாது, அது வழி தவற செய்யக்கூடியதா இருக்கும், அதுல வந்து கடவுளுடைய மறுப்பு கொள்கையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் நூத்துக்கு நூறு சரியான விஷயம். அதுதான் இந்த இடத்துல சொல்றோம். ஏற்கனவே இந்த மூன்று விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த மூன்று விஷயங்கள்ல இந்த நப்சுடைய நிலை அம்மாரா எப்படி இருக்கு, நம்மளுடைய மனசு அம்மாரா நிலையில இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், கதிரு. லவ்வாமால இருந்தா கதிர். போன கிளாஸ் சொல்லி இருந்தோம். இதை பத்தி புரியலன்னா போன கிளாஸோட வீடியோ வந்து நீங்க கோஆர்டினேட்டர் கேட்டா அவங்க கொடுப்பாங்க, அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணுங்க. அம்மாராவுடைய நிலையில ரூஹ் எப்படி இருக்கு, அதாவது நம்மளுடைய கதிர் எப்படி இருக்கு. அப்போ அம்மாரா நிலையில நம்ம மனசு இருந்துச்சுன்னா அதை என்ன செய்வாங்க, தன்னுடைய சுய தேர்வை தவறான வழியில பயன்படுத்துவாங்க. மனசு எங்க ஆசைப்படுதோ அதுல பயன்படுத்த ஆசைப்பாங்க. ஒரு பக்கம் ஆசைப்படுவாங்க, இன்னொரு பக்கம் பிலீவ்ஸ் டெஸ்டினி, அது வந்தக்கூடிய அந்த தீர்வை அல்லாஹ் மேல பிளேம் பண்ணிடுவாங்க. விதி பாரத நடந்துச்சு, அல்லாஹ் தான் அது ஆக்கினா, அல்லாஹ்வுடைய நாட்டத்தாலத்தை நடந்துச்சு, அல்லாஹ்வுடைய நாட்டத்தை இங்க என்ன செய்வாங்க, நப்சுல் அம்மாரா. அவங்களுக்கு ஒரு சரியான பொறுப்புணர்வு இருக்காது.
ஒரு பொறுப்புணர்வு இருக்காது. அம்மாரா அவங்க கேர்லெஸ்ஸா இருப்பாங்க. அப்ப அம்மாரா நிலையில இருந்துச்சுன்னா இந்த மூன்று விஷயங்கள் இப்படி சொல்லப்படுது. லவ்வாமாவுடைய நிலையில இருந்தா புரியுது, ஆனா விளங்க மாட்டுது, ஏத்துக்க மாட்டுது அப்படின்னு இருக்கும். பினின் ரியலைசேஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது பொறுப்புணர்வு தெரியும், ரெஸ்பான்சிபிலிட்டி தெரியும். ஆனா எதை அவங்களால தேர்ந்தெடுக்கணும், இதை தேர்ந்தெடுக்கவா இல்ல அதை தேர்ந்தெடுக்கவா, அந்த கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. சோ எல்லாமே அவங்களுக்கு தெளிவா இருக்கும். அதான் லவ்வாமா நிலை. முத்மைன்னா நிலையில இருந்தானா அவங்க விதியை மனம் போந்து ஏத்துப்பாங்க, அவங்களுடைய சுய தேர்வை அறிவு ரீதியாக ஏற்றுக்கொள்வார், செயல்படுவாங்க. அவங்க ஒரு ரெஸ்பான்ஸ் பொலி பொறுப்புணர்வை ஒரு அமைதியான நிலையில ஏத்துப்பாங்க. ஸோ ஆக உயர்ந்த நிலை ஹையர் செல்ஃப்னு சொல்லுவாங்க அதை. முத்மைன்னாவை உயர்ந்த மனது, உயர்ந்த மனது ஹையர் செல்ஃப்னு சொல்லுவாங்க. அம்மாராவை தாழ்ந்த செல்ஃப்னு சொல்லுவாங்க. லவ்வாமா நடுவுல நிலை, அது நோயுடைய நிலை. இன்னைக்கு லவ்வாமாவுடைய நிலையில அதிகமான பேர் இருக்கிறதா தான் இன்னைக்கு உளவியலுடைய தேவை எல்லாத்துக்கும் இருந்துட்டு இருக்கு.